மத்தேயு பனிரெண்டு ஆறாம் வசனம். தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஜனங்கள்லாம் வந்து தேவாலயத்தை பெருசா நினைக்கிறாங்க, வெறும் கையினால கட்டப்பட்ட பில்டிங்கை பெருசா நினைக்கிறாங்க. ஐயோ, இந்த தேவாலயம் தான் ரொம்ப முக்கியம், இது பரிசுத்ததா பரிசுத்த தேவன் இருக்கிற ஸ்தலம், இது பெரிய காரியம், இது எவ்வளோ காசு கொடுத்து செலவு பண்ணி இந்த காசு செலவு பண்ணி நம்ம கட்டியிருக்கிறோம் அப்படி இப்படின்னு தேவாலயத்தை பெருசா நினைக்கிறாங்க. அதான் இவர் என்ன சொல்றாரு, அந்த தேவாலயத்தை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். என்ன சும்மா தேவாலயம் தேவாலயம் சொல்றீங்க, தேவாலயத்துல எல்லாம் நல்ல காரியமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, தேவாலயத்துல கள்ளர் குகையாய் நீங்க ஆக்குனீங்க. என்ன பண்ணீங்க? கள்ளர் குகையா ஆக்குனீங்க. சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ரூபாய் விற்க வேண்டிய புறாவை நீங்க ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க. அந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கிறீங்க. அந்த தேவாலயத்தை, பரிசுத்த தேவாலயத்தை நீங்கள் கள்ளர் குகையாய் மாற்றி வச்சிருக்கிறீங்க. அந்த கல்லுனால கட்டின பில்டிங் ஒண்ணுமே கிடையாது, அதை காட்டிலும் நான் பெரியவனா இருக்கிறேன். தேவாலயத்தை இடித்து போடுங்க, நான் மூன்று நாளைக்குள்ள எழுப்புவேன்னு இயேசு சொல்றாரு இல்லையா? அப்ப கூட பரிசேயர்லாம் கோவப்பட்டு அவரை கொலை செய்ய வராங்க. அவர் என்ன சொல்ல வராரு? தன்னை குறித்து சொல்லுகிறார். அப்போ தன்னை அவர் தேவாலயமாக அவர் பாவிக்கிறார். அவர்தான் தேவாலயம். என்ன இடிச்சு போட்டா கூட மூன்று நாளைக்குள்ள நான் திரும்ப எழும்பி வருவேன். எதை வச்சு சொல்றாரு? இந்த சிலுவை மரணத்தை தான் அவர் அந்த இடத்துல அவர்களுக்கு சொல்லுகிறார். இந்த தேவாலயத்தை கட்டுறதுக்கு நாற்பது வருஷம் ஆச்சு, நீ இதை இடிச்சுட்டு மூணு நாள்ல கட்டிவிட முடியுமா உன்னால? அவங்க கட்டினது எத்தனை வருஷமா கட்டினாங்களாம்? நாற்பது வருட காலமா இந்த தேவாலயத்தை கட்டுறதுக்கு ஆச்சு, நீ ஈஸியா மூணு நாள்ல கட்டிடுவேன்னு சொல்றியே அப்படின்றத போல இவங்கெல்லாம் அவரை கொலை செய்ய ப வகை தேடுகிறார்கள். ஆனா அவர் தன்னை குறித்து சொல்லுகிறார். அவர் தன்னையே தேவாலயமாய் பாவிக்கிறார். இந்த பில்டிங்லாம் ஒண்ணுமே இல்லை, அவருக்குள்ளதான் அவர் கர்த்தரை பார்க்கிறார், அவருக்குள்ள அவர் தேவாலயத்தை பார்க்கிறார், அவர் தன்னை பெரியவராய் பார்க்கிறார். தேவன் இவரை பெரியவர்னு அறிக்கையிடுறது மட்டும் இல்ல, இவரே தன்னை பெரியவராய் பார்க்கிறார். அதனாலதான் எல்லாத்துலயும் சொல்றாரு, எஸ், நான் ஆபிரகாமை காட்டிலும் பெரியவன், நான் யாக்கோபை காட்டிலும் பெரியவன், நான் தாவீதை காட்டிலும் பெரியவன், நான் பெரியவன் கூட சொல்லல, பெரியவர். அவர் தனக்கு மரியாதை கொடுக்கிறாரு. தேவன் எப்படி அவரை மரியாதை கொடுக்கிறாரோ, தேவன் எப்படி அவருக்கு கனத்தை செலுத்துகிறாரோ, அதே போல அவர் தனக்கு மரியாதையும் கனத்தையும் செலுத்துகிறார். நான் யோனாவை காட்டிலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர், தேவாலயத்திலும் பெரியவர் அப்படின்னு தன்னை அவர் கனப்படுத்துகிறார். ஏன்னா பிதா அவரை கனப்படுத்தி வைத்திருக்கிறார்.
தேவாலயத்திலும் பெரியவர். இந்த தேவாலயம் பரிசுத்த தேவாலயம், மகிமையினால் நிறைந்த தேவாலயம். அந்த இடத்துல என்ன பண்ண முடியாது? பாவிகள் யாரும் உள்ள நுழைய முடியாது. உட்பிரகாரத்துக்குள்ள யாரும் போக முடியாது. பாவம் செஞ்சுட்டு உள்ள யாரும் போக முடியாது, இறந்துருவாங்க இல்லையா? அது போல அது அவ்வளோ பரிசுத்த ஸ்தலமா இருக்கிறது. அதை காட்டிலும் இயேசு கிறிஸ்து பெரியவரா இருக்கிறார். ஏன்னா அவர் அது ஒண்ணுமே இல்லை, சாதாரண பில்டிங். இவரு மனுஷ ரூபமாய் மாம்சமும் ரத்தமும் சரீரமுமாய் என்ன நமக்குள்ளாக நமக்கு மத்தியில நம்ம எப்படி சொல்றோம், இந்த பாவத்தெல்லாம் மேற்கொள்ளவே முடியாதுன்னு சொல்றோம், இந்த உலகத்துல வாழ்ற வாழ்றதுன்று கஷ்டம்னு சொல்றோம். ஆனா அந்த கஷ்டத்தை எல்லாம் அவர் மேற்கொண்டு வாழ்ந்து பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அவர் எப்படி வாழ்ந்தார்? பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அவரிடத்துல பாவம் உண்டென்று யார் சொல்லக்கூடும் அப்படின்னு அவரே கேட்கிறாரு. என்னிடத்தில் பாவம் உண்டென்று யாரால் சொல்லக்கூடும்? அப்போ அவ்வளவு பரிசுத்தமாய் மகிமையாய் அவர் வாழ்ந்தார் இந்த உலகத்துல வாழ்ந்த போது. அப்போ தேவாலயத்தை காட்டிலும் அவர் பெரியவராய் இருக்கிறார். நீங்க எல்லாம் வெறும் பில்டிங்கை வந்து பெருசா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த பில்டிங்கு அந்த தேவாலயத்தை காட்டிலும் நான் பெரியவராய் இருக்கிறேன். தேவாலயத்துல கர்த்தர் இருக்கிறாரு, அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க, அது பெருசா நினைக்கிறீங்க. அந்த கர்த்தாதி கர்த்தரே என் அவருடைய குமாரன் என்னை அனுப்பி இருக்கிறார் இங்க. அப்போ அந்த தேவாலயத்தை காட்டிலும் நான் பெரியவராய் இருக்கிறேன். தன்னை தேவன் என்று இங்கே அறிக்கை எடுக்கிறார். அந்த தேவாலயத்தை காட்டிலும் பெரியவர்னு சொன்னா என்ன அர்த்தம்? தேவாலயத்துல யார் இருக்கிறது? தேவன் இருக்கிறார். அப்போ அதை காட்டிலும் பெரியவர் சொன்னா இவர் யாராதான் இருக்க முடியும்? தேவனாக மட்டும்தான் இருக்க முடியும் இல்லையா? இவர் தன்னை தேவன் என்று அப்பப்ப அறிக்கையிடுறதுனாலதான் இந்த பரிசேயர்களும் வேத பாரகர்களும் அவரை கொலை செய்யும்படியாய் தேடுகிறார்கள். தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். அன்றைக்கு எங்க இருந்தாரு? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில இருந்தார். இன்றைக்கும் நம்ம மத்தியில அவர் இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார். செப்பனியா மூன்றாம் அதிகாரத்துல இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். எங்க இருக்கிறாரு கர்த்தர்? நம் நடுவில் இருக்கிறார். நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்கள் நடுவில் அவர் வாசமா இருக்கிறார். அவர் உங்கள் மேல் மன மகிழ்ச்சியா இருக்கிறார். உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறுகிறார். உங்கள் மேல அன்பா இருக்கிறார். அவர் அப்படிப்பட்ட தேவனா இருக்கிறார். அவர் பெரியவரா இருக்கிறார்.
கிறிஸ்து தேவாலயத்தை காட்டிலும் பெரியவரா இருக்கிறார். அப்போ நம்ம தேவாலயத்துல இல்லைனாலும், வீட்டுல இருந்தாலும், வெளியில இருந்தாலும், ஆபீஸ்ல இருந்தாலும், எங்க இருந்தாலும் கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறாரு. தேவாலயத்தை காட்டிலும் பெரியவர் நம்மளோடு கூட இருக்கிறார். தேவாலயத்துல இருந்தாதான் பிசாசானவன் நம்மள நம்ம கிட்ட வரமாட்டான் அப்படின்னு நினைச்சு சில பிரச்சனைகளுக்கு தேவாலயத்துக்கு நம்ம ஓடுறோம் இல்லையா? ஆனா தேவாலயத்துக்கு போறது நல்லது. ஆனா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம் நடுவில் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அந்த தேவாலயத்தை காட்டிலும் பெரியவர் ஒருவர் என்னோடு கூட இருக்கிறார்ன்றதை நீங்க விசுவாசிக்கணும். அப்போ உங்களுக்குள்ளேயே அவர் இருக்கும்போது, உங்கள் நடுவில் அவர் இருக்கும்போது, உங்கள் மேல் அவர் மகிழ்ந்து களி கூர்ந்து சந்தோஷமா இருக்கும்போது, நீங்களும் அவருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூர்ந்து சந்தோஷமா இருக்கும்போது அவர் அவருடைய வல்லமையை உங்களுக்குள்ளாக வெளிப்படுத்துவார். அவர் வல்லமை உள்ளவர்.